வணக்கம், welcome back to Jas Tamil YouTuber. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது தைப்பூச விரதமானது எல்லாருமே நாற்பத்தெட்டு நாள் இருபத்தி ஒரு நாட்கள் அப்படின்னு கணக்கு வச்சு இருக்காங்க. நிறைய பேரால் நாற்பத்தெட்டு நாட்கள் இருக்க முடியாது. அது மாதிரி இருக்கிறவங்க இருபத்தி ஒரு நாட்கள் இருப்பாங்க. ஒருவேளை உங்களால் இருபத்தி ஒரு நாட்களும் இருக்க முடியலை அப்படின்னா என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். தொடர்ந்து பதிவை பாருங்கள். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட தகவல்கள் பிடிக்கும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்கறதுக்கு கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம பதிவுக்குள்ளார போகலாம். முருகப்பெருமானுக்குரிய ரொம்ப முக்கியமான விரதங்களில் ஒன்று தான் தைப்பூச விரதம். முருகப்பெருமானுக்கு இருக்கக்கூடிய ரொம்ப நீண்ட விரதம் அப்படின்னு சொல்கிறதுமே பார்த்திங்கன்னா இந்த தைப்பூச விரதம் தான். ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய மகா கந்த சஷ்டி விரதம் பார்த்திங்கன்னா ஆறு நாட்கள் மட்டும்தான் இருப்போம். ஆனால் இந்த தைப்பூச விரதம் பார்த்திங்கன்னா நாற்பத்தெட்டு நாட்கள் இருப்போம். இந்த தைப்பூசத்துக்கு மட்டும் அப்படி என்ன சிறப்பு? பங்குனி உத்திரம், வைகாசி விசாகம், ஆடி கிருத்திகை, கார்த்திகை இந்த நாட்களை விட ஏன் இந்த தைப்பூசத்துக்கு இவ்வளவு சிறப்புகள் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். தை மாத பௌர்ணமியும் பூச நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய நாள் தான் இந்த தைப்பூசம். இந்த நாளில் விரதம் இருக்கிறவங்க கல்வி, செல்வம், ஞானம் இது எல்லாத்துலேயும் சிறந்து விளங்குவாங்க அப்படிங்கிறது ஐதீகம். கிராமங்களில் பார்த்தீங்கன்னா குன்றக்குடிக்கு காவடி எடுத்தாலும் நடக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா தைப்பூசம் மற்றும் காவடியோட மகிமையை உணர்த்துது. அதாவது குன்றக்குடிக்கு காவடி எடு வாழ்க்கையில நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லப்படக்கூடிய விஷயம் கூட நடக்கும் அப்படிங்கிறது தான் இதுக்கான பொருள். காவடி சுமந்து வழிபாடு செய்கிறவங்க வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உயர்ந்த இடத்தை அடைவாங்க. இதுக்கு சாட்சியாக தான் பார்த்தீங்கன்னா பழனியில் இடும்பன் மலை இருக்குது. அதனால தான் இந்த நாளில் முருகப்பெருமானை வேண்டி நிறைய பேர் காவடி எடுக்கிறது, பால் குடம் எடுக்கிறது, அழகு குத்துறது, பாத யாத்திரையாக போய் வழிபாடு செய்கிறது இதெல்லாம் செய்கிறாங்க. உங்களால் இந்த முறையில் வழிபாடு செய்ய முடியலை அப்படின்னாலும் முருகப்பெருமானுக்கு வீட்டில் இருந்தபடியே நீங்கள் தைப்பூச விரதத்தை தாராளமாக கடைப்பிடிக்கலாம். உங்களுடைய உடல்நிலைக்கு ஏற்ப உங்களால் எதை பண்ண முடியுமோ அதை மட்டுமே நீங்கள் பண்ணி தாராளமாக வழிபாடு செய்யலாம். இந்த தைப்பூச விரதத்தை நீங்கள் கடைபிடிக்கிறப்ப உங்களுடைய வாழ்க்கையில் இனிமேல் நடக்கவே நடக்காது அப்படின்னு இருந்த விஷயங்கள் கூட கண்டிப்பாக நடக்கும். அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த நாள் தான் இந்த தைப்பூசம். இப்போ நம்ம அடுத்தது இந்த நாற்பத்தெட்டு நாட்கள் இருபத்தி ஒரு நாட்கள் முருகப்பெருமானுக்கு தைப்பூசம் விரதம் இருக்க முடியாதவங்க எந்த வழிமுறையில தைப்பூச விரதத்தை கடைபிடிச்சு வழிபாடு பண்ணலாம் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். முருகப்பெருமான் ரொம்ப எளிமையான கடவுள் அப்படிங்கிறதுனால எளிமையான வழிபாடுகளை நீங்கள் செஞ்சு வழிபாடு செஞ்சாலே கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றுவார். முருகப்பெருமானுக்கு நாற்பத்தெட்டு நாட்கள் இருபத்தி ஒரு நாட்கள் தைப்பூச விரதம் இருக்க முடியாதவங்க பதினோரு நாட்கள் இல்லை ஆறு நாட்கள் மூணு நாட்கள் இல்லை தைப்பூசம் அன்னைக்கு ஒரு நாள் கூட நீங்கள் விரதம் இருந்து தாராளமாக வழிபாடு பண்ணலாம். பதினோரு நாட்கள் நீங்கள் விரதம் இருக்கீங்க அப்படின்னா பிப்ரவரி ஒன்றாம் தேதியும், ஆறு நாட்கள் நீங்கள் விரதம் இருக்கீங்க அப்படின்னா பிப்ரவரி ஆறாம் தேதியும், மூணு நாட்கள் நீங்கள் விரதம் இருக்கீங்க அப்படின்னா பிப்ரவரி ஒன்பதாம் தேதியும், ஒரு நாள் மட்டும் நீங்கள் விரதம் இருக்கீங்க அப்படின்னா தைப்பூச நாளான பிப்ரவரி பதினொன்றாம் தேதியும் நீங்கள் விரதம் இருந்து முருகப்பெருமான வழிபாடு செய்யலாம். உங்களுடைய உடல்நிலைக்கு ஏற்ப உங்களால் எப்படி விரதத்தை கடைபிடிக்க முடியுமோ அந்த முறையில் நீங்கள் கடைபிடிங்க.
எந்த நாளில் விரதம் ஆரம்பித்தா உங்களால் தொடர்ந்து இந்த விரதத்தை கடைபிடிக்க முடியும் அப்படிங்கிறதையும் நீங்கள் கவனிச்சுக்கோங்க. இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம நாற்பத்தெட்டு நாட்கள் இருபத்தி ஒரு நாட்கள் தைப்பூச விரதம் இருக்க முடியாதவங்க எப்படி விரதம் இருக்கலாம், எந்தெந்த தேதியில் விரதம் இருக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். உங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சு, இதுலேருந்து நீங்கள் ஏதாவது தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த பதிவை லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் அந்த பதிவை லைக் பண்ணுறது மூலயமா எனக்குமே அடுத்தடுத்த பதிவுகள் தரத்துக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஊக்கத்தை தரும். நன்றி, வணக்கம்.